JCI Coimbatore zenith 2026ஆம் ஆண்டிற்கான புதிய தலைவர் உள்ளிட்ட நிர்வாகிகள் தேர்வு. இந்திய அளவில் பல்வேறு சேவைகளை செய்து வரும் JCI அமைப்பின் கிளையான கோயமுத்தூர் ஜெனித் கோவையின் பல்வேறு சமூக நலப் பணிகளை ஒருங்கிணைத்து வருகின்றனர். இந்நிலையில் JCI Coimbatore zenith 2026ஆம் ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா கவுண்டம்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்றது. விழாவில் தலைமை விருந்தினராக முன்னாள் தேசிய தலைவர் JCI PPP doctor Subramanian, கௌரவ விருந்தினராக தேசிய துணைத் தலைவர் JFS Ashok, புதிய மாவட்ட தலைவர் JCI PPP Prem சரண், முன்னாள் மாவட்ட தலைவர்கள் JFS Kaushik R, JCI gen Palaniappan உள்ளிட்டோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். தொடர்ந்து 2026ஆம் ஆண்டிற்கான புதிய தலைவராக தலைவர் JC HGF சிந்து மற்றும் செயலாளர் JC HGF Aravind, காசாளர் JC Praveen GB, துணைத் தலைவர்கள் JC Karthik, JC Prabhu, JC Kavithan, JC Manikandan, JC Blessy, இயக்குநர்கள் JC Darshan, JC Rachel Semima, JC Saranya Devi, JC Karthik, மகளிரணி தலைவர் JC Anandhi Selvan, JC Jayanthi junior அணித்தலைவர் JJC Adityan, செயலாளர் JJC Hashini, பொருளாளர் JJC Harini ஆகியோர் பொறுப்பேற்றுக் கொண்டனர். விழாவில் ஜெனித் கிளையின் கடந்த ஆண்டுகளில் சிறந்து செயல்பட்ட நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. கடந்த 2025ஆம் ஆண்டு சிறந்த தலைவராக செயல்பட்ட JCI gen Muralidharan zenith குழுவின் 5 விருதுகள் வென்றதற்கு பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஜெனித் அமைப்பு வரலாற்றின் முதன்முறையாக உறுப்பினர்களுக்காக முழுக்க இலவச ஸ்டால் கான்செப்ட் அறிமுகப்படுத்தப்பட்டது. புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு தொடர்ந்து 2026ஆம் ஆண்டின் புதிய திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன. குடும்ப இணைப்பு மற்றும் உற்சாகத்திறத்திற்கான கள நிகழ்வுக்கான Zenith Premier League 2.0, ஒவ்வொரு மாதமும் ஒரு சிறப்பு திறன் மேம்பாட்டு அமர்வு, இளைஞர் போதைப்பொருள் விழிப்புணர்வில் கோயமுத்தூரில் முக்கிய முயற்சி, குழந்தைகளின் படைப்பாற்றல் மற்றும் தலைமை திறன் வளர்ச்சிக்கான தளம், பெண்களின் சுயநிலையை மேம்படுத்தும் ஆற்றல் தளம், குடும்ப நலன், ஆரோக்கியம் மற்றும் மகிழ்ச்சியை மையமாக கொண்ட முழுமையான திட்டம், ஆசிரியர்களின் சமூக பங்களிப்பு கௌரவிக்கும் சிறப்பு விழா உள்ளிட்ட திட்டங்கள் வரும் ஆண்டில் சிறப்பாக செயல்படுத்துவது என முடிவெடுக்கப்பட்டது. விழாவில் ஜூன் 17இல் இருந்து 300க்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் அவர்களது குடும்பத்தினருடன் கலந்து கொண்டனர்.
JC HGF Sindhu V.
Second president of JCI Coimbatore Zenith, 1.5 years old LO in Coimbatore, and we are doing a great job with various activities in Coimbatore. One of the best projects we have done in the last year, Zenith Power of One, which is an online ID program, and this year we are going to do it in a live ID program. And ZPL, Zenith Premier League, which is a successful flagship program of Zenith, we have completed with the 36 cricket teams last year. This year we are going to repeat it twice a time, and we are going to do many youth programs to create young minds for the community responsible activities like Nalason Awards, Teachers Day recognitions will be honored by our team for the teachers who are working hard for making the young minds more creative and future leaders. And we have a new program this year by our Lady JC team, that is Aval Kural. It's for the Her Voice, Her Power, for the special women empowerment program. And we have one more program for the little heroes of JCI Coimbatore Zenith. Junior JCs will conduct a program for the Junior JC members. And we have one more program, which is Zenith Life 360, Health, Wealth and Happiness. This all 7 programs what we are going to do this year is in 7 wonders of JCI Coimbatore Zenith. We are here to go a big place this year. Thank you so much for accepting and join hands with us to create new leaders for this world.
இல்லை, பட்ஜெட் ஃபங்க்ஷனுக்கெல்லாம்.
6.5 lakhs per cent தான் கோட் பண்ணியிருக்கோம். And it is specifically போகிறோம் along with my partner Karthik Balasubramaniam. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த சைட் வந்து நாங்கள் ப்ராஜெக்ட் லான்ச் பண்ண போகிறோம்.
We believe that faith in God gives meaning and purpose to human life, that the brotherhood of man transcends free men to free enterprises, that government should be of laws rather than of men, that Earth's great
Dr. G. Subramaniam sir, we welcome you, sir. I welcome our JFS Ashok Arbet sir, National Vice President JC. I welcome Zone President 2025, Zone 17 JC India.
Kindly raise your right hand above your shoulders. Kindly repeat after me. I swear that I will faithfully execute the office of President and will do best of my ability, serve as living example, and will uphold and enforce the Constitution policy of this.
Dignitaries on the dais and off the dais, I warm welcome and good evening to President. Third installationல பதவி ஏற்கிறதுல, this is a trust and this is a responsibility I'm taking today. In the 2000 இங்க அமைதியா அமர்ந்துட்டு இருக்கும் எங்க பிரசிடென்ட் JCI senator S Muralidharan அவர்களுக்கு என்னோட ஃபர்ஸ்ட் thank you, thank you. கிடைச்சிருக்காது. அதை ஹோல் ஹார்ட்டடா அக்செப்ட் பண்ணிக்கிட்ட என்னோட Zenith members and families, I thank you all. The future is in the hands of youth. எல்லாருக்கும் தெரியும் நம்மளோட வருவாய். It's an strong message to this world. ஏன்னா இந்த உலகத்துக்கு ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜ். நல்ல யங் லீடர்ஸ் இல்லாம இதுக்கு மேல க்ரோ பண்ண முடியுமானா முடியாது. இப்ப இருக்கிற ஜெனரேஷனுக்கு என்ன தேவைப்படுது அப்படின்னா ஒரு அவங்க கூட சேர்ந்து டிராவல் பண்றதுக்கான ஒரு நல்ல ஃப்ரெண்ட். இல்ல என்னோட சூப்பர் கலர்ஃபுல் நம்பர்ஸ்னு சொல்லலாமான்னு தெரியல. ஆல்ரெடி ஜோன் ஃபண்ட்ல 7 கலர்ஸ் சூஸ் பண்ணி. Now I request the MOs, request them to come forward before the dais. Dance event organizer
PRC Builders Vignesh அவர்கள்.
இப்படி உயர்த்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். தோள்பட்டைக்கு மேலே உயர்த்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். Like this, yes. நான் சொல்லக்கூடிய வாக்கியத்தை I do solemnly promise faithfully serve the purpose and at all